வணக்கம், நான் Sudharson Mahesh. இன்னைக்கு மத்தியானம் 1:30 மணிக்கு குஜராத்தினுடைய அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு போக வேண்டிய விமானம் ஒன்று விபத்துக்குள்ளா இருக்குது. அந்த விமான நிலையத்துல இருந்து டேக் ஆஃப் ஆகும் பொழுது ஏதோ ஒரு இடத்துல மரக்கிளைன்னு சொல்றாங்க, எங்கேயோ இடிச்சு அந்த விமானம் அப்படின்றது குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள வந்து விழுந்துருச்சு. விமானத்துல விமான ஓட்டுநர்கள் 2 பேரு, விமானத்தை சேர்ந்த பணியாளர்கள் ஒரு 10 பேர் உட்பட 242 பேர் அந்த விமானத்துல இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த விமானம் அந்த குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள தீப்பிடித்து எரிந்து விபத்துக்கு உள்ளாயிருக்குது. கிட்டத்தட்ட 90 தேசிய பாதுகாப்பு படையினர் வந்துட்டு மீட்கக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த விமானத்துல குஜராத்தினுடைய முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி அவரும் பயணம் செஞ்சிருக்கிறாரு. ஸோ அவர் பலத்த காயமடைந்திருக்கிறார் அப்படின்ற செய்தி முதல் கட்ட செய்தியா வந்திருக்குது. லண்டன் செல்லக்கூடிய விமானம் அப்படின்றதுனால அதுல வெளிநாட்டு பயணியர் நிறைய பேர் இருந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது. குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள விமானம் விழுந்துருச்சு அப்படின்றதுனால உயிரிழப்புகள் இன்னும் அதிகமா இருக்குமோ, ஏன்னா குடியிருப்புகள்ல இருந்தவர்கள், விமானத்துல இருந்தவர்கள் 2 பேரினுடைய இழப்புகளும் அதிகமா இருக்குமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது. விமானம் வந்து லண்டன் வரைக்கும் போகக்கூடிய விமானம் அப்படின்றதுனால எரிபொருள் அப்படின்றது நிறையவே நிரப்பியிருப்பாங்க. அதனால விபத்து இன்னும் பெரிய அளவுல ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற அச்சமும் இருக்குது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா குஜராத்தினுடைய முதல்வர் அங்க இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சிருக்கிறாரு. பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மீட்பு நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்தியிருக்கிறாரு. விமான போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் ராம் மோகன் நாயுடு அவரு ஸ்பாட்டுக்கு விரைந்து போயிட்டு இருக்கிறாரு. பிரதமர் மோடி, அமித் ஷா அண்ட் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் இவங்களோட பேசியிருக்கிறாரு. நிலைமை எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சிருக்கிறாரு. ஸோ சமீப காலங்கள்ல நடந்த ஒரு மிகப்பெரிய விபத்தா இந்த ஒரு விபத்து இருக்கும் அப்படின்ற ஒரு அச்சம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஸோ உயிரிழப்புகள் அப்படின்றது இல்லாமல் இருக்கணும், அப்படியே இருந்தாலும் மிக குறைவா இருந்து எல்லாரும் சேஃபா இருக்கணும் அப்படின்றது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஸோ வரக்கூடிய இந்த நாட்கள்ல இந்த அப்டேட் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ தற்பொழுது இந்தியாவை உலுக்கி இருக்கக்கூடிய, தேசத்தை பரபரப்புக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய ஒரு பெரும் விமான விபத்து குஜராத்தினுடைய அகமதாபாத் நகரத்துல நடந்திருக்குது. விமானத்துல 242 பேர் பயணம் செஞ்சிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.